இன்றைய மன்னா. உன் கழுத்தில் ஒரு சரப்பணி. வேத வசனங்கள். ஆதியாகமம் நாற்பத்தொன்று நாற்பத்திரண்டு. பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கழற்றி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்திலே தரித்து. யாக்கோபு நான்கு ஏழு. ஆகவே தேவனுக்குப் பணிந்தடங்கியிருங்கள். தீத்து மூன்று ஒன்று. அதிபதிகளுக்கு அதிகாரங்களுக்கு பணித்தடங்கியிருக்க கீழ்ப்படிந்திருக்க சகல நற்கிரியைக்கும் ஏதுவாக ஆயத்தமாயிருக்க. ஊழியத்தின் வார்த்தைகள். வேதாகமத்தில் சங்கிலி அணியப்பட்ட கழுத்து கீழ்ப்படுத்தப்பட்ட சித்தத்தை குறிக்கிறது. இஸ்ரவேல் புத்திரர் கீழ்ப்படியாதபோது கர்த்தர் அவர்களை ஒரு வணங்காக்கழுத்துள்ள மக்கள் என்று குறிப்பிட்டார். யாத்திரையாகமம் முப்பத்திரண்டு ஒன்பது. சங்கிலி அணியப்பட்ட கழுத்து என்பது தேவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிய வெற்றி பெற்று கீழ்ப்படுத்தப்பட்ட ஒரு சித்தத்தை குறிக்கிறது. இந்த வழியில் உங்கள் கழுத்து வெற்றி பெற்று கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கும்போது அது சங்கிலி அணியப்பட்டுள்ளது. நான் ஒரு பதின்மவயதினனாக இருந்தபோது எனக்கு ஒரு வணங்கா கழுத்து இருந்தது. என் அம்மா என்னை மிகவும் நேசித்தாலும் என் கழுத்து இன்னும் மிகவும் கடினமானதாக இருந்தது. உங்களில் பல பதின்மவயதினர் இப்படித்தான் இருக்கிறார்கள். இருப்பினும் நீங்கள் கர்த்தராகிய இயேசுவை நோக்கி கூப்பிடும்போது நீங்கள் தன்னிச்சையாகச் சங்கிலி அணியப்படுகிறீர்கள். கர்த்தர் தம்முடைய சரப்பணியை உங்கள் கழுத்தில் போடுகிறார். உங்கள் கழுத்து மென்மையாகவும் கீழ்ப்படுத்தப்பட்டும் இருக்கிறது. சில சமயங்களில் உங்கள் மனநிலை உங்கள் தாயிடம் மகிழ்ச்சியற்றவராக இருக்கக்கூடும். இருப்பினும் உங்கள் கழுத்து சங்கிலி அணியப்பட்டிருப்பதால் அது முன்பு இருந்ததைப் போல இனி கடினமாக இல்லை. உங்கள் கழுத்து மிகவும் கடினமாக இருந்தபோது அதில் எந்த சங்கிலியும் இல்லை. ஆனால் இன்று நீங்கள் பரிசுத்த ஆவியால் பிணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். கீழ்ப்படிதலுக்காக ஆவியால் பிணைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இவ்வாறு உங்கள் அடங்கியிருத்தலில் வெளியாக்கப்படும் கீழ்ப்படிதலுக்காக பரிசுத்த ஆவியின் அழகை மற்றவர்கள் உங்கள் கழுத்தில் காணலாம். நீங்கள் கீழ்ப்படுத்தப்பட்டிருக்கிறீர்கள், மேலும் நீங்கள் உங்கள் தாய் மற்றும் தந்தைக்கு கீழ்ப்படிகிறீர்கள். உங்கள் கழுத்து சங்கிலி அணியப்படும்போது அது ஒரு குறிப்பிட்ட வகையான அழகை கீழ்ப்படிதலுக்கான ஆவியின் பொன்னழகை கொண்டுள்ளது. ஆமென்.